இன்றைக்கு உங்களுடைய ஸ்தானம் தாழ்ந்த ஸ்தானமாயிருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய லெவல் தரைமட்டமாயிருக்கலாம். Wait for the time of God. தாழ்வான ஸ்தலங்கள், அனுபவங்கள் மாறி உயர்வுக்கு நேராக இயேசப்பா உங்களை ஏறி போக பண்ணுவார். அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி செபிக்கிறேன். உபாகமம் 32:13 பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணினார். பிரியமானவர்களே, யாக்கோபுக்கு என்று பூமியிலே சில உயர்ந்த ஸ்தானங்களை வைத்து அதிலே அவனை ஏறி வர பண்ணினாரா. இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. உனக்கென்று சில உயர்வுகளை பூமியில வைத்திருக்கிறேன், உனக்கென்று சில ஆசீர்வாதங்களை பூமியிலே வைத்திருக்கிறேன், உனக்கென்று சில மேன்மையான ஸ்தானங்களை வைத்திருக்கிறேன். அங்கு உன்னை ஏறி வர பண்ணுவேன், அங்கு உன்னை உட்கார வைப்பேன், அந்த இடத்திலே உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தருடைய வாக்கு உங்களை நோக்கி கடந்து வருகிறது. இன்னைக்கு உங்களுடைய லெவல் தரைமட்டமா இருக்கலாம். Wait for the time of God. நேரம் வருகிறது. தாழ்வான பகுதிகள், தாழ்வான ஸ்தலங்கள், அனுபவங்கள் மாறி உயர்வுக்கு நேராக இயேசப்பா உங்களை ஏறி போக பண்ணுவார். வெயிட் பண்ணுங்க, அவர் சொன்னா செஞ்சிருவாரு. ஆகவே உயர்வான ஸ்தானங்களுக்குள் உங்களை அழைத்து போகிற தேவனோடு தொடருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்தட்டும். God bless you.